ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆம், என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன. என் பகைவர் அனைவரின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை அடுத்திருப்போரின் பேரழிவுக்கு ஆளானேன். என் நண்பர்களுக்கு பேரச்சம் வருவித்தேன். என்னை தெருவில் பார்ப்போர் என்னிடமிருந்து விலகி ஓடுகின்றன. இறந்தோர் போல் நினைவின்றி நான் அகப்பட்டேன். உடைந்து போன மட்கலம் போலானேன். பலர் என் மீது பழி சுமத்தியது என் காதில் விழுந்தது. எப்பக்கமும் பேரச்சம் சூழ்ந்தது. அவர்கள் ஒன்று கூடி எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்தார்கள். என் உயிரை பறிக்க திட்டம் தீட்டினார்கள். திருப்பாடல்கள் முப்பத்தி ஒன்று ஒன்பது முதல் பதிமூன்று வரை. விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையின் ஒரே திருமகனே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றி புகழ்கின்றோம். இந்த நேரத்தில் விண்ணிலிருந்து என்னோடு பேசவாரும், என்னை காணவாரும். இதோ உம் கண்முன் நிற்கும் என்னை ஆசீர்வதியும் அப்பா. இதோ இன்றைய நாளில் நீர் ஒரு கைதியாக இருக்கும் நிலையை இந்த விவிலிய வசனத்தின் மூலம் வாசிக்க கேட்கிறோம். இந்த நேரத்தை எண்ணி பார்க்கின்றோம். உலகத்தையே படைத்த நீர் அதை மீட்பதற்காக ஒரு கைதி போல் நின்றீர். எந்த தவறும் செய்யாத நீர் ஓர் கைதி. எல்லா தவறுகளையும் செய்த நான் அதிர்ஷ்டசாலி. என்னொரு வித்தியாசம்! மரணத்திற்கு நீர் தீர்ப்பிடப்படுகின்றீர். ஆனால் நாங்கள் அதே நேரத்தில் விண்ணகத்திற்கு உரிமை பேறு பெறுகின்றோம். நீர் காயப்படுகின்றீர், நாங்கள் பாவ காயத்திலிருந்து குணமாகிறோம். நீர் அடிக்கப்படுகின்றீர், எங்கள் பாவ வடுக்கள் மறைகிறது. நீர் பாரமான சிலுவையை சுமக்கின்றீர், அதில் நாங்கள் ஏறி விண்ணகத்திற்கு பயணம் செய்கின்றோம். நாங்கள் செய்த பாவங்களால் தான் இது என்பது எங்களுக்கு தெரியும் அப்பா. எமக்காக சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்ட தெய்வமே, உமது பாடுகளால் மீட்பு பெற்ற நாங்கள் எங்கள் பாவங்கள் மூலம் மீண்டும் உம்மை சிலுவையில் அறைகிறோம். எங்களை மன்னியும், எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை திடப்படுத்தும், வலுப்படுத்தும், தூய்மையாக்கும். இயேசுமரி சூசையே, எங்கள் இருதயத்தையும் ஆத்துமத்தையும் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆமேன்.